வாகன போக்குவரத்து நெரிசலை குறித்து எந்த விதமான அதிகாரிகளும் நடவடிக்கைகளை எடுப்பதில்லை என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு சம்பவம். என்னை போன்ற வயதிலே முகிர்ந்து முதிர்ந்து முதிர்ந்தவர்கள் என்ன பாடுபடுகிறார்கள், என்ன பாடுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம் என்பதை இந்த அரசு கவனத்திலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. கடந்த இரண்டு மாதமாக பஸ் நிலையத்திற்கு எதிரே உள்ள மேம்பாலத்தில் ஏற்பட்ட விரிசலை இன்னும் சரி செய்வதற்கான ஏற்பாடுகள் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உடனடியாக அதற்கான ஆய்வாளர்கள் நகாயிலிருந்து வருவார்கள், உடனடியாக நாங்கள் அதை என்ன என்று செயல் செயல்படுத்தி விடுவோம். மரக்கட்டளை மரக்கட்டைகளை அடித்து சாரி அடுக்கி ஒரு உடனடியாக போக்குவரத்து ஒழுங்கு செய்வோம் என்று சொன்னவர்கள், அந்த விஞ்ஞானிகள் நடந்து கொண்டே வந்திருந்தால் கூட இத்தனை நேரம் ஓசூருக்கு வந்து சேர்ந்திருக்கலாம். என்ன காரணமோ, மத்திய அரசு வேண்டுமென்றே மாநில அரசை பழிவாங்கும் நடவடிக்கையா என்று மக்கள் கேள்விக்குறி எழுகின்ற வண்ணம் இந்த அரசு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்படுபவர்கள் மக்கள் என்பதை இரண்டு அரசாங்கங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக எந்த விதமான சீரான நடவடிக்கைகள் எடுக்கப்பட முடியவில்லை என்பதற்கு காவல் அதிகாரிகள், காவல்துறை எண்ணிக்கை மிகவும் குறைவு என்று சொல்லுகிறார்கள். நான் அவர்களை கேட்கிறேன், ஏன் ஆயுதப்படை காவலர்களை இங்கு போட்டு அவசர காலத்திற்காகத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். இது இது ஒரு அவசரம் அல்லவா? இன்றைக்கு பெங்களூரிலிருந்து சென்னை போபவர்களும் சென்னையிலிருந்து இந்த பக்கம் வருகிற போக்குவரத்து எப்படி நேரான கரெக்ட் ஒரு குறித்த நேரத்தில் வந்து சேர முடியும்? குறித்த நேரத்திலே வந்து சேரவில்லை என்று சொன்னால் அவனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது. ஆகவே அவன் வேகமாக வருகிறான். இங்கு வருகிற பொழுது இந்த ஆமை போன்ற வேகங்கள் நட வேலை நடத்தி கொண்டிருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும் என்பதை இந்த மாநில அரசு கவனத்திலே கொண்டு நடக்கு நடவடிக்கைகள் எடுப்பதற்கு சீராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கள் பகுதிக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு என்று இருக்கிறார்கள். வார வாரம் வருகிறார்கள். எந்த நடவடிக்கை எடுத்தார்கள் என்று எனக்கு ஒன்றும் தெரியவில்லை. அதே போல் இந்த மாநகராட்சி எப்பொழுது யார் கும்பகர்ணனை போல இருக்கிறதா, இல்லை வேற ஒரு ராட்சசன் போல இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்ன நடவடிக்கைகள் எடுத்தார்கள்? பாதாள சாக்கடை பணி ஆரம்பித்து பூஜி போட்டு அது மூட மூடப்பட்டு விட்டது. பாகலூர் ரோடு சாலை பழுதடைந்து அதனுடைய பணி ஒரு மாதத்தில் முடிந்துவிடும் என்று வேகமாக அனைவரும், அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆட்சித் தலைவர்களும் சொன்னார்கள். இன்னும் அந்த ஒரு மாதம் நடக்கவில்லையா, வரவில்லையா என்றும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எந்த பணியையுமே ஒரு பணியை செய்து முடித்த பிறகு அடுத்த பணியை செய்யலாம் என்ற பகுதி இல்லாமல் இது நடக்கிறது. இதைவிட உள்வட்ட சாலை, வெளிவட்ட சாலை, ஓக்கர சாலை, இந்த சாலை, அந்த சாலை, எல்லா சாலைகளுமே முடிவு எந்த இடத்திலே வருகிறது என்றால் ஒரே குறு குறுகலான பகுதியிலே வருகிறது. தளி சாலையிலே போக வேண்டிய அந்த ரயில்வே மேம்பாலம் என்ன ஆயிற்று? இந்த இந்த சாலைகளை பற்றியே ஒரு முக்கியமான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை அரசு முதல் முதன்மை செயலாளர் அவர்களே நடத்த வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை. முதல் முதன் அலுவலர் வந்தால்தான் ஒருவேளை இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் தூங்கி எழுவார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. சாதாரண மக்கள் யாரும் பேச முடியாது. அவர்கள் மா திட்டிக்கொண்டு அரசாங்கத்தை திட்டிக்கொண்டு போய்கொண்டே இருப்பார்கள். இதனுடைய விளைவு என்ன என்பதை அவர்கள் தான், ஆட்சியாளர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். மாநகராட்சியிலே வரி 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 விதிப்பு இல்லை, வரி விதிப்பு நாங்கள் குறைக்கிறோம், இத்தனை கோடி ஓசூருக்கு அரசாங்கம் அனுமதித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். எந்த அரசாங்கத்துக்கு எந்த அமௌண்ட் வந்தது, எந்த வேலைகளை செய்தோம் என்பதை அவர்கள் உங்கள் போன்ற செய்தியாளர்களை கூப்பிட்டு அறிவித்தால் மக்களுக்கு தெரியும் என்பதை நான் அவர்களுக்கு உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். எல்லா விதத்திலுமே ஒரு அதிகாரிகளுடைய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது ஏன் செயல்படுத்தப்படவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. அரசியல்வாதிகள் இருந்தால் கூட அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம், அழுத்தம் இருக்கும். அதிகாரிகளுக்கு என்ன, ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? ஓசூரிலே எழுது மாநகராட்சிக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், மா மாவட்ட நிர்வாகம் நடத்தக்கூடிய ஒருவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர், இத்தனை அதிகாரிகளும் இருந்து இத்தனை அதிகாரிகளுக்கு அதிகாரங்களும் இருந்து ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? அடுத்து ஓசூரிலே மாஸ்டர் பிளான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே இருந்து நானும் பார்க்கிறேன். ஓசூருக்கு மாஸ்டர் பிளான் வந்தது. அப்புறம் பிளான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை இருக்கக்கூடிய எனக்கு வந்த தகவலின்படி இப்பொழுது முதலிலே போட்ட ரிங் ரோடு மற்றும் மற்ற சாலைகள் எல்லாம் அரசு சாலை, மாவட்ட சாலை, எந்த சாலைக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு கனெக்டிவிட்டி கிடையாது. ஆக அவர்கள் தனியாக போக வேண்டும், இவர்கள் தனியாக போக வேண்டும். எந்த இடத்துல மோதுவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. அது மக்களிடம் அறிமுகப்படுத்தினார்களா? அதுவும் கிடையாது. ஸோ இந்த அளவிலே இந்த அரசு போய்கொண்டிருந்தால் ஒசூரில் ஏசியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபாஸ்ட் டெவலப்பிங் சிட்டி எல்லாரும் சொல்றான். எங்க ஃபாஸ்டா போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. அற இந்த ஊர் அருமையா அமைதியா இருந்த ஊரை இந்த முட்டாள் சி சுப்பிரமணியம் வந்து எங்களுக்கு இவ்வளோ இடைஞ்சல் கொடுத்து அந்த தொழிற்சங்கங்கள் தொழிற்சாலைகள் எல்லாம் வந்ததனோட நடவடிக்கை பலன்கள் யாரும் எங்களுக்கு கிடையாது, மக்களுக்கு. பாதி பேர் ஊர் விட்டு ஓடி போயிட்டான் நிலத்தை வித்து. இருக்கக்கூடியவங்களும் நாங்களும் கஷ்டப்படுறோம். ஆகவே ஒரு ஒரு பிளான், ஒரு ஐ எல்லாருமே ஐடென்டிட்டியை கூப்பிட்டு highways, water supply, electricity board எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரு செயல்பட்டால் தானே ஒரு இது வரும். சிட்டி சிட்டின்னா சிட்டி எப்படி வளர்ந்துடும்? இன்னைக்கு ஒரு பக்கம் வீக்கம் இருக்குது, ஒரு பக்கம் ஒன்றும் இல்லை. ஸோ ஆகவே இனி இனிமேலாவது இந்த அரசாங்கம் ஓசூரை பற்றி ஒரு அவ அவசியமான ஆழமான ஒரு கருத்துடன் செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். செய்தியாளர்கள் மூலமாகவாக இது அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பிரஸ் மீட்டுக்கு முன்னாலேயாவது, அடுத்த பிரஸ் மீட்டு நான் ஒரு ஆறு மாசம் கழிச்சு கூப்பிடுவேன், அதுக்கு முன்னாலேயாவது ஏதாவது செயல்படுமா என்பதை ஒரு பெரிய கேள்விக்குறியுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.